அண்ணா வணக்கம்.
வணக்கங்க.
இப்போ வந்து எருமை கிடாரி கன்று விற்பனைக்கு இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க.
ஆ ஆமாம் ஆமாங்க.
ஏற்கனவே வந்து பதிவு போட்டிருக்கோம்.
ஆ
அந்த கிடாரி எல்லாம் போயிடுச்சுங்களா?
அதெல்லாம் அன்றைக்கே போயிடுச்சுங்க. இது நேற்று ஒரு அஞ்சு கன்று வந்துச்சுங்க.
சரிங்க.
அப்புறம் இன்னைக்கு அந்த அஞ்சு கன்றுல மூணு கன்று இதுக்கு போயிடுச்சுங்க. ஆ சந்தையில கொடுத்தாச்சு.
சந்தையிலே கொடுத்துட்டீங்க. ம்.
சந்தையில் நம்ம கஸ்டமர் வந்தாங்க.
சரிங்க.
சந்தையில வந்து வாங்கிட்டு நம்ம சந்தையில் கூட வந்து கொடுத்தா மாட்டோட மாடாக ஏற்றிட்டு போயிட்டாங்க.
சரி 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 ஓகேங்க. இது இது ஒன்று ப்ளஸ் இது ஒன்று இருக்குங்களா?
ஆ ரெண்டு கடை இருக்குங்க.
ரெண்டு கிடாரி கன்று இருக்கு.
ஆமாம்,
இது விற்பனை விலை என்ன வருங்க? எத்தனை மாசம் கன்று?
இதெல்லாம் ஒரு ஆறு ஏழு மாதம் இருக்குங்க.
ஆ
இந்த கண்ணு இந்த கண்ணு ஒன்றை கண்ணு வரையே இருக்கும்.
ரெண்டு ஒரே ஈல்டில் வந்த மாதிரி.
ஆமாம், ஒரே சே ஜோடி மாட்டு காளையாட்டம் ரெண்டு ஒரே கொம்பு செட்டில் ஒரே டைப்பில் இருக்கும்.
சரிங்க.
இதெல்லாம் முரா கிராஸ் டைப்பில் அப்படி வருங்க.
ம்.
இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கண்ணோட விலை வந்து பதினாறு ஐநூறு.
பதினாறு ஐநூறு.
ஆமாம், ஒரு கண்ணோட விலை.
சரி சரி.
இந்த கண்ணு ஒன்று பத பதினாறு ஐநூறு, அந்த கண்ணும் ஒன்று பதினாறு ஐநூறு.
பதினாறு ஐநூறு.
ஆமாம், இது மொத்தம் முப்பத்தி மூணு ரூபா வருதுங்களா?
சரிங்க சரிங்க.
இது முன்ன பண்ண அனுசரித்து கொடுக்கலாம். பதினாறு ஐநூறு பதினாறு ஐநூறு ஒன்று வாங்கினாலும் சரி, ரெண்டாக வாங்கினாலும் சரி, அனுசரித்து கொடுக்கலாம்.
ரெண்டா வாங்கினாலும் சரி. சரிங்க.
ரெண்டு கிடாரி இருக்குது. நல்லா கொம்பு செட்டில் நல்லா நல்லா பெருஞ்சுரட்டையில் வரும்.
ரெண்டு கிடாரி. சரி ஓகே.
நல்லா மேய்ச்சலுக்கு இருக்கு, நல்லா கழிவுகளுக்கு இருக்கு.
இது வந்து சொன்ன விலையிலிருந்து அனுசரித்து தருவீங்களா?
ஆமாம், எதுவுமே அனுசரித்து கொடுக்குறது. ரொம்ப பெருசாலாம் குறைக்க முடியாதுங்க இந்த பட்ஜெட்ல எல்லாம்.
ம்.
அளவாக குறைச்சி கொடுக்கலாம்.
அளவாக குறைச்சி கொடுக்கலாம்.
ஒரு ஐநூறாயிரம் முன்ன பண்ண அனுசரித்து கொடுக்கலாம்.
சரி ஓகே.